Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி எட்டு இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, அர்ஜுனும் கண்ணனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்கல்ல, அவன் ஏதோ கேரி பேக்கில் எடுத்துகிட்டு வரானே, அது வந்து சரக்கு தானே அப்படிங்கிற மாதிரி வந்து டவுட்டாக இருந்தது. இந்த சீனை வச்சிருக்கே தேவையில்ல, இவ்வளோ பெரிய தப்பு நடந்தது காரணமே அந்த சரக்கு தான், அதுக்கப்புறம் அவன் குடிப்பானாடா, இதெல்லாம் ஒரு சீனாக வச்சுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அதே மாதிரி தான் அந்த பாட்டிலெல்லாம் போட்டு உடச்சிட்டு இருந்தான். இதனால தான்டா இவ்வளோ பிரச்சனை, இதுக்கு மட்டும் அன்னைக்கு இல்லை அப்படின்னா நான் தெளிவாக இருந்திருப்பேன், இந்த மாதிரி ஒரு பிரச்சனையே இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து அதே மாதிரியே வந்து யோசிச்ச மாதிரியே வந்து ஒரு சீனை வச்சு பாட்டிலெல்லாம் போட்டு உடச்சிட்டு இருக்கிறான், ஏன்டா அந்த சீனு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ அப்படியே வந்து ஆனால் அடுத்த நாள் வருது. அடுத்த நாள் வந்து காலையில் வந்து எல்லார்ட்டையும் போய் கேட்டுறான். வீட்டில் வந்து ருக்கு பாட்டிகிட்ட போய் கேட்குறான், போய் பேசுகிறேன்னு நீங்களே போய் பேசலையா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்க, போய் பேசுகிறேன்டா, ஆனால் தப்பு பண்ணலாம் பண்ணிட்டு நாங்கள் வேற போய் பேசணும்னு நீ எதிர்பார்க்குற பத்தியா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரு கேட்குறா. நானே நொந்து போயிருக்கிறேன், நீ எதுக்குடா இவ்வளோ நோக்கு அடிக்கிற அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவன் ஃபீல் பண்ணிட்டு அவட்டே சொல்லிடுறான், நானே நொந்து போயிருக்கிறேன், ஏன்டி இப்படி பண்ணுற அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கிறான். ஸோ நாங்கள் போய் கேட்க தான் போகிறோம், ஆனால் வந்து உனக்காக இல்லை, இந்த வீட்டுக்கு அவங்க தேவை, அவங்க அவ்வளோ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. விஸ்வநாதன் வந்து கிருஷ்ணவேணி எங்க அப்படின்னு கேட்க, அவங்க பூஜை அறையில் காலையில் போனவங்க இன்னும் வரவே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்க, அங்கே போய் பார்த்தோம்னா அவங்க வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது அவள் திரும்ப வந்துடணும் அப்படிங்கிற மாதிரி வேண்டிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா விளக்கேற்றவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என் மருமக வந்து தான் விளக்கேற்றணும், அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விளக்கு கூட ஏற்றாமல் வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு நல்லா வந்து கூப்பிட்டு வருவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, வரமாட்டேன் அப்படின்ட்டா போகிறாங்க. போயிட்டு பேசுகிறாங்க. நான் வந்து அப்படி ஒரு துரோகத்தை பண்ணவங்க நம்பி எப்படி திரும்ப வர முடியும், கண்டிப்பாக நான் வரவே மாட்டேன், நீங்கள் எவ்வளோ ஃபோர்ஸ் பண்ணாலும் வரமாட்டேன், அப்படியே நான் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அர்ஜுன்ட்ட என்ன சொன்னனோ அதே தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து திரும்ப சொல்கிறா. என் சுருதி நீ ஏன்டி இப்படி இருக்கிற அப்படிங்கிற மாதிரி இருக்க, நீனாச்சும் வரலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எங்கள் அம்மா கூட தான் இருப்பேன் அப்படின்னு அந்த பொண்ணு ஸ்ட்ராங்காக சொல்லிடுச்சு. நான் உங்கள் வீட்டுக்கு வரவே மாட்டேன். விஸ்வநாதன் போகிறப்பே சொன்னார், நான் வரல, நீங்கள் வேணால் போய் கூட்டிகிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அங்கே போய் நின்றுட்டு உங்கள் பொண்ணுக்கு எப்படி நடந்திருந்தா நீங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து வந்து என்னை கூப்பிடுவீங்களா அப்படிலாம் பார்வதி கேட்டால் நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. அதே மாதிரி கேள்வி தான் கேட்குறாங்க, உங்கள் பொண்ணுக்கு உங்கள் வீட்டு பொண்ணுக்கு இப்படி நடந்திருந்தா நீங்கள் வந்து இப்படி பேசிகிட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அது கரெக்டாக தான் இருந்தது அவர் சொன்னதும். ஆனால் என்ன பண்ணுறது, கூப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு வந்துட்டாங்களே, ஆனால் வந்து வரமாட்டேன் ஸ்ட்ராங்காக நின்றுட்டா என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரில. நான் சொன்ன மாதிரி காவியாவே வந்து இந்த பிரச்சனையில் நான் தான் தப்பு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதாவது சமாளித்து அவளை அமுச்சு விட்டா தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இல்லை அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத ப்ரிடிக்ஷன் வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன்ப்பா. இன்றைக்கி எபிசோடு வந்து இப்படி தான் இருந்தது. வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா இவங்கெல்லாம் கிளம்பி வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ எப்படி இருக்க போகுது அடுத்தடுத்த எபிசோடு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.